ஹாய் உறவுகளே, இன்னைக்கு எனக்கு சொல்லட்டுமா சொல்லட்டுமா சொல்லவா சொல்லவா? கூகுள் ஆட்சென்ஸ் வீட்டுக்கு வந்துடுச்சு. இப்போ தான் வந்தது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நான் ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன், வீட்டுக்கு வரும்போது நான் எப்படி இருப்பேன், ஒரு வேளை நைட்டி போட்டிருப்பேனா, ஒரு வேளை கொண்டை போட்டிருப்பேனா, இல்லை தூங்கு மூஞ்சியோடு இருப்பேனா, ஐயோ கடவுளே. ஆனால் கண்டிப்பாக வரும்போது வீடியோ எடுத்து போடணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கடவுளே, டீசெண்டாக ஒரு சுடிதார்லையாவது நான் இருக்கணும். ஏன்னா கொரியரில் வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக அந்த டைமில் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படி தானே வீடியோ எடுக்க முடியும். இன்னைக்கு கரெக்டாக பார்த்து நல்லா மேக்கப் பண்ணிவிட்டு ட்ரெஸ் பண்ணிவிட்டு, ஐயோ பட்டு புடவை வேறு பூ வச்சுட்டு கரெக்டாக வீடியோ எடுக்க லைவ் போட கிளம்புறேன். கரெக்டாக வீட்டுக்கு வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். நான் நிறைய யூடியூபர்ஸ் தான் இந்த வீடியோ போடும்போது நான் பார்த்துருக்கேன். இந்த மாதிரிலாம் நம்ம சாதிப்போமா, இந்த மாதிரிலாம் நம்ம வாங்குவோமா, நம்மளுக்கு வீட்டுக்கு வருமா, நான்லாம் ஒரு யூடியூபர் ஆவேனா அப்படின்னு. யூடியூபர் ஆகிட்டேன்ல, ஆகிட்டேன். நம்மளுக்கா வருமா? சரி, போகிற காலத்தில் பார்ப்போம். எவ்வளோ பேர் சேனல் வச்சுருக்காங்க, இந்த அளவுக்கு போய் சாதிப்பேனான்லாம் சந்தேகமாக இருந்தது. சாதிச்சிட்டேன்ப்பா. நம்புங்க சரியா? ரொம்ப நன்றி நன்றி நன்றி. உங்களை நன்றி சொல்வேன் எப்போவுமே. நன்றி, பாய் பாய். ஆனால் கொண்டு வந்து கொடுக்கும்போது ஆப்போசிட்டில் சூரியன் வெளிச்சம், சரியாக வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் அப்புறம் முனீஸ்வர சாமி கிட்டே வச்சுட்டு, அப்புறம் பாபா சாமி கிட்டே வச்சுட்டு, அப்புறம் எங்கள் மாமனார் எங்கள் தாத்தா கிட்டே வச்சுட்டு, அப்புறம் பொறுமையாக பிரித்தோம். இது எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வர வேண்டியது, மானிட்டேஷன் பண்ண அப்பயே வர வேண்டியது. அப்பயும் வராமல், அப்புறம் $100 ரீச் ஆகணும், அதுக்கப்புறமும் வராமல், அதுக்கப்புறமும் வராமல், அப்புறம் ஒரு நாள் மெம்பர்ஷிப் எல்லாமே கட் ஆயிடுச்சு. எல்லாமே கட் ஆகிட்டு மானிட்டேஷன் எல்லாமே கட் ஆயிடுச்சு, டாலரே காட்டலை.
ஜெயிச்சிட்டமாடா.
ஐயோ என்னாச்சு ஏதாச்சுன்னு நாங்கள் பயந்து போய் பார்க்கும்போது தான் ஒரு அக்கா சொன்னாங்க, ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டு க்ரியேட் பண்ணிட்டீங்களா சிஸ்டர்? நான் ஒன்றும் பண்ணலையே, ஐயோ நான் பண்ணலையே சொன்னேன். அது பண்ணால் தான் முதல்ல வீட்டுக்கே வரும், அப்போ தான் உங்கள் டாலரெல்லாம் காட்டும், ஏன்னா $100க்கு மேலே போயிடுச்சு, இன்னமும் நீங்கள் பண்ணாமல் வச்சுருக்கீங்க சொன்னாங்க. அப்புறமா அதெல்லாம் க்ரியேட் பண்ணி எல்லாமே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்புறம் டாலர்லாம் காட்டிடுச்சு, மெம்பர்ஷிப்லாம் காட்டிடுச்சு. அப்புறம் ஒரு 3 நாள் 4 நாள்லேயே வீட்டுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய ஸ்டெப் இருக்குது, அதெல்லாம் பார்த்து பார்த்து பத்திரமா பண்ணணும்.
எல்லாம் பிரிக்கக்கூடாது, இரு நான் வரேன். ஒன் சைடு தான் பிரிக்கணும். Wow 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 wow. Google.